ஓம் கம் கணபதியே நமக. சிம்ம ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேற்பட்டு என்ன பலன்கள் கிடைத்து எப்படி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்று சிறியதாக எளிய முறையில் சொல்கிறேன் பாருங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தனிமையாக இருப்பாங்க, ரொம்ப தனித்துவமாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க, வெற்றிக்காக பெரிதும் பாடுபடுவாங்க. எத்தனை முறை தோத்தாலும் மீண்டும் மீண்டும் அதை முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அவங்களோட இயல்பு. அது எந்த வயது சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, அந்தந்த வயதிற்கு தகுந்தாற் போல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காரியம் அது வேணும் அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் அதில் முயற்சியிலேருந்து வெளியே வரவே மாட்டாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பாக கிடைத்த ஒரு வெற்றிங்க. இதெல்லாம் இயல்பான வெற்றி தான் இவங்களுக்கெல்லாம். ஏன்னா ஒரு சிலவங்க ஒரு முறை பண்ணி பார்ப்பாங்க, ரெண்டு முறை பண்ணுவாங்க, மூணாவது முறை அது தோற்று போகிறப்ப அதில் வெற்றியே கிடைக்கலப்பான்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவே மாட்டாங்க, அதுலேருந்து ஜெயிச்சுட்டு தான் வெளியே வருவாங்க. அந்த போராடும் குணமுடையவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலன்லேருந்து இப்போ எப்படி நற்பலனை இவங்க அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய பணத்தை விரயம் பண்ணியிருப்பீங்க. எடுத்தேன் கவுத்தேன் தாம் தூம் நிறைய இடத்துல அள்ளி வீசியிருப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தது. எல்லாமே அப்படிதான். எதை செய்தாலும் அதிகப்படியாகவே இருக்கும், ஒரு நிதானம் இருக்காது. நமக்கு தானே, நம்ம குடும்பத்துக்கு தானேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துக்காகவும் செய்வாங்க, உறவினர்களுக்காகவும் செஞ்சுருப்பாங்க, நட்புக்காகவும் செஞ்சுருப்பாங்க. பேக்கெட்டில் இருக்கிறத ஃபுல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்க. நமக்கு வேணுமே அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. இதனால் நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் வாங்கிட்டு போனவங்க அந்த நன்றியை நினச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுத்து அவங்க வாழறத அவங்க நினைக்கவே மாட்டாங்க. உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. அந்த இடத்துல தான் அப்போ தான் புரியும், நமக்கு ஏதோ சின்னதாக நம்ம தப்பு இப்போ தான் பண்ணியிருக்கோன்றதை நிறைய இடத்துல உணர்ந்திருப்பீங்க. தேவையில்லாமல் பண்ணிட்டோமோ, யாரெல்லாம் நம்பக்கூடாது அவங்கள நம்பிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கும். அதனால் இதற்கு மேல் நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியாக தருவதற்குத்தான் கிரக நிலவரம் நல்ல பலனில் தாங்க இருக்குது. எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படக்கூடியவர்களாக மாறிட்டீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் எல்லாருக்காகவும் வாழணும்னு நினச்ச நீங்கள் இப்போ உங்களுக்காக வாழணுன்ற எண்ணத்தை மற்றவங்க ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. சுயநலத்தையும் மற்றவங்க கிட்ட இருந்தால் இப்போ கற்றுட்டு வந்திருக்கீங்க.
உங்களுக்கு அது தோணுனதே கிடையாது. அது எந்த வயது சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இதுதான் இயல்பான உண்மை. சிம்ம ராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தா நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். என்ன நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப அமைதியாக இருந்தாகணும். எந்த விதத்திலும் எதுவும் மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, எதை செய்ய போகிறீங்க, எங்கேருந்து உங்களுக்கு பண வரவு வருது, எந்த இடத்துல விட்டுருக்கீங்க, தோற்றுருக்கீங்க, எதையுமே மற்றவர்களுக்கு பகிரவே கூடாது. இதை செய்தால் உங்களுக்கு குரு பலன் முழுசாக கிடைக்கும். அதுதான் இப்போ குரு பகவான் உங்களுக்கு சொல்கிறார். தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி கிடைக்குது, செல்வ செழிப்பு ஏற்படுது, நிம்மதி கிடைக்கும். நிம்மதியான ஒரு உறக்கம் வரும், உணவு உண்ணுவீங்க. ஏன்னா அது இது நாள் வரைக்கும் ஒரு நிம்மதி கிடையாது. சாப்பிட்ணுன்ற எண்ணமே வந்திருக்காது. சாப்பிட்டீங்களா இல்லையான்னு ஞாபகமே இல்லாத அளவுக்குலாம் இருந்தவங்களாம் இருக்காங்க. பிரச்சனை, கோவம், டென்ஷன், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் 2 நாள் கூட சாப்பிடாதவங்களாம் இருக்காங்க. சாப்பிட்டீங்களா கேட்டால் சாப்பிட்டனா இல்லையா அப்படிங்கிற இடத்துல தேட ஆரம்பிப்பீங்க. தூங்குனீங்களா என்னன்னு தெரியாமலாம் இருந்திருக்கீங்க. இப்போ எல்லாம் சரியாகி கொடுக்குறாருங்க குரு பகவான். ஆனால் இப்போ ஒன்றே ஒன்று தான், ரொம்ப அமைதியாக இருக்கணும். உங்களை பற்றின விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லாமல் இருந்தால் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை தேடுவாங்க. என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் உங்களை பற்றி அவங்க நோட்டை விடுவாங்க. இந்த கூட இருந்தவங்களாம் எத்தனை பேர் உங்களை பழி வாங்கினாங்க, அவங்கள தான் சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எங்கே ஜெயிச்சிருக்க கூடாதுன்னு நினச்சி தானே இன்னைய வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதற்கான பலன் நீங்கள் கிடச்சிருச்சுன்னா, ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுக்காக திருப்பி ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல மட்டும் நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணுங்க. நல்ல அமைப்பில் உங்களுக்கு குரு பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். சிந்தனை தெளிவாக கொடுப்பாருங்க. அதே போல் இந்த நாள் வரைக்கும் டென்ஷன் இருந்தாலும் இப்போ டென்ஷன் எல்லாம் குறைச்சி விட்டுருவார். தேக ஆரோக்கியத்தையும் கொடுக்குறார் குரு பகவான். உங்களுக்கு நல்ல அமைப்புல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். திருமண யோகமும் கிடைக்குதுங்க. நல்ல புது உறவுகள் உங்களிடம் வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த உறவுகள்லாம் டார்ச்சர் பண்ணி உங்களை ஒரு வழி பண்ணிடுது. எவ்வளோ அனுபவிக்கணுமோ அவ்வளோ அனுபவிச்சிட்டிங்க. இப்போ புதுசாக வராங்க, ஒரு மாற்றம் தெரியும், ஒரு மனசுக்கு ஒரு இதம் தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கார். நல்லதை தான் செய்கிறார். இந்த நாள் வரைக்கும் யாரோ செய்த வேலையெல்லாம் உங்கள் தலையில் வச்சு உங்கள் பேரை கெடுத்திருப்பாங்க.
ஆனால் இப்போ நீங்கள் செய்த வேலைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. தவறெல்லாம் உங்கள் தலையில் வச்சுருப்பாங்க கடந்த வந்த காலங்களில். இப்போ நீங்கள் செய்யும் பணிக்கு சரியான ஆட்கள் நீங்கள் தாங்க. உங்களை மாதிரி செய்யறதுக்கு யாரும் இல்லைங்க. கரெக்டாக இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவான் உங்களை கொண்டுட்டு வந்து விடுறாருங்க. தலைமை பண்பு வகிக்கும் அளவுக்கு மாறப்போகுது. தனிமை இனிமே இருக்காதுங்க. தனிமையாகவே நிறைய நாட்களை நீங்கள் கடத்திட்டீங்க. ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டீங்க. பிடிச்சிருந்தா மாதிரி நீங்களாக நினச்சிக்கிட்டீங்க. தனிமை உங்களுக்கு பிடிக்காது, அதை உணருங்க. பேசி பழகி சிரித்து இருக்கிற விதம் தான் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டீங்க, பிரச்சனைன்னு வரும்பொழுது உங்களை நீங்கள் தனிமையாக படுத்திக்கிட்டு தனிமை எனக்கு பிடிக்கும் நீங்களே உங்களை சமாதானமும் படுத்தி வச்சுருக்கீங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். இனி அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் உங்ககிட்ட வந்து பழகிறதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் கொடுக்குறார். தலைமை பொறுப்பு வரும், ப்ரமோஷன் வரும், வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் வந்து வேலைக்கு போகலாம். வெளிநாட்டு பயணமும் உங்களுக்கு நல்ல வழிவகை ஏற்படுத்தி கொடுக்குது. இறை நம்பிக்கை வரும். இறை மீது ரொம்ப இனிமே பற்று வரும். திடீர் திடீர்னு கோவிலுக்கு கிளம்பி போவீங்க, ரொம்ப விருப்பமாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கிடைக்குது. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துகிறார், புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார், நிம்மதியை கொடுக்குறார், ஒரு மாதிரி தேஜஸை கொடுக்குறார். எல்லாமே சிந்தனை தெளிவாக இருக்கிற மாதிரி உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு தெளிவான அமைப்பை கொடுக்குறார். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பது ஒரு சிறந்த அமைப்பாக இருக்குதுங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானம் தேவை. ரொம்ப அவசரப்படக்கூடாது. போகும்பொழுது தொப்பு தொப்புன்னு விழுற மாதிரிலாம் போகக்கூடாது. நடக்கும் பொழுது சாதாரணமாக நடக்கணும். வேகமாக ஓடுறது, ஓடியாடுறது, அது இந்த சின்ன வயது சிம்ம ராசிக்காரர் பிள்ளைகள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. துடுக்காக இருக்க மாதிரி இருப்பாங்க. அது கடைசியில் வந்து விழுந்து வாரிட்டு அடிபட்டுட்டு வர்றது அதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நிதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இரத்தப்போக்கு ஏற்படுத்தி விட்டுடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இரத்த பந்த உறவுகளால் நமக்கு நல்லதே நடக்காதுங்கிறத நீங்கள் உணரணும். நீங்களாக தேடி போய் தேடி போய் உறவு வேணும்னு சொல்லிட்டு போகிறீங்க. அவங்க உங்களை இது நாள் வரைக்குமே கஷ்டப்படுத்தி தான் பார்த்துருப்பாங்க. இதற்கு மேலும் அவங்க கஷ்டப்படுத்த தான் ரெடியாக இருக்காங்க. முடிந்த வரைக்கும் அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு பாருங்கள். உங்களுக்கு உண்டானது எங்கேயும் போகாது, உங்களை தேடி வரும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க.
உறவுகளுக்காக நிறைய விட்டு கொடுக்கலாங்க. அதுக்காக ஒரு லிமிட்டை தாண்டி விட்டு கொடுக்கும் பொழுது அந்த உறவு நமக்கு தேவையா? கசப்பு தாங்க ஏற்படுத்தும். வேண்டான்னு சொல்லிடுங்க. இது உங்களுக்கு இயல்பாக வரலன்னா நீங்கள் முயற்சி பண்ணித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சிந்தனை தெளிவாக இருக்கும். தெளிவான அமைப்பில் இப்போ வந்து உங்களுக்கு பண பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா விரயம் இல்லாத பொருளாதாரத்தை கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்றத கரெக்டாக சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றார். அதே போல் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்துட்டே வாங்க, வெற்றி கிடைச்சிருங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் வெள்ளிக்கிழமையில். இல்லையா மாலை நேரத்தில் வந்து கஸ்தூரி மஞ்சள் அதை அரைச்சி சாமிக்கு வந்து கொடுத்துட்டு வாங்க. அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வரக்கூடிய பக்தர்களுக்கு நெத்தியில் வச்சுக்க கொடுத்தாலும் சரி, இதை செய்யும் பொழுது உங்களது மனசு வந்து சந்தோஷப்படும், கடவுளோட மனசும் சந்தோஷப்படும். அப்போ உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுருங்க. சுக்கிரனால் இன்னும் நல்ல உங்களுக்கு நிம்மதியும் பணவரவு, பொருளாதார மாற்றம், உறவுகள், நல்ல உறவுகள், நல்ல நட்பு இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் போய் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மாறிடலாம். இதெல்லாம் ஒரு எளிய பரிகாரம். இதற்காக நீங்கள் ரொம்ப எஃபெக்டெல்லாம் போட வேணாம். ஆனால் எதை ஒன்றை செய்தாலும் விருப்பத்தோடும் நம்பிக்கையோடு செய்யணும். கடமைக்கேன்னு செஞ்சீங்கன்னா அதில் பலன் கிடையாது. செய்யாமையே இருந்துடலாம். அதுக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு இயல்பாக விட்டுருங்க. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சந்திரனால் என்ன மாற்றம் வருதுன்னு பார்க்குறீங்களா? ஒரு மாற்றமும் இல்லை. மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு வச்சுருக்காரு உங்களை. ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்க மாதிரி இருக்கார். அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு எல்லாமே நமக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு இருங்க. இன்றைய காலம் மட்டும்தான் நமக்கான காலம் நினைக்கக்கூடாது. எல்லா காலமும் நமக்கான காலம்தான். கடந்து வந்த காலமும் நம்ம காலம்தான். இனி வரக்கூடிய காலமும் நம்ம காலம்தான். இப்போ நடந்துட்டு இருக்கிறதும் நம்ம காலம்தான். அப்போ வந்து எதையும் நாம் புரிஞ்சு செயல்படக்கூடிய இடத்துக்கு வரீங்கன்னு அர்த்தம். சந்திரனால் பெரிய மனசுக்குள்ள சங்கடத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதை அடுத்த நிமிஷமே அதை வெளியே தள்ளிட்டு நிம்மதியை வர்றதுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க. இயற்கையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய கோவில்களுக்கு போங்க. விருப்பப்பட்டபடி இருங்க. இதுதான் உங்களுக்கு கொடுக்கறது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனியால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் இருந்தாலும் பெரும்பாலான பகுதி நேரங்களை நீங்கள் தான் முறையாக கையாள வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த உறவுகளிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க.
கோவப்படாதீங்க, கிட்டையும் வச்சுக்காதீங்க, தூரம் வச்சு பழகுங்க, முடிந்தால் ஓட விடுங்க. இதுதான் இப்போ உங்களுக்கான ஒரு தந்திரம். ஏன்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை கோர்ட்டு கேஸுன்னு வரைக்கும் இழுப்பாங்க, பஞ்சாயத்து தினம் ஒரு பஞ்சாயத்து வைப்பாங்க, இல்லை உங்களை பற்றி தவறான தகவலை சொல்லி உங்கள் மனசை கஷ்டப்படுத்துவாங்க, மற்றவங்களும் அதை நம்புற மாதிரி பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு சபையில் போய் நிற்கும் பொழுது உங்களுக்கு தேவை ஒரு கௌரவம். ஏன்னா அதை விரும்பக்கூடியவர்கள் நீங்கள் கௌரவமாக நிற்கணும், மரியாதையாக இருக்கணுன்ட்டு அதை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இப்போ. அதனால் இப்போ பார்த்துங்க, சனி பகவான் இந்த இடத்துல இருக்கும் பொழுது உறவினர்களால் உங்களுக்கு நிறைய சங்கடங்கள் வரும். நட்புன்றது கூட ஓரளவுக்கு உங்களுக்கு சங்கடத்தை அதிகமாக கொடுக்கலனாலும் ஒரு சிலரால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் உறவுகள் பெரும்பாலானோர் உங்களை ரொம்ப தும்சம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து நிதானமாக செயல்பட்டுட்டா போதும். அதே போல் வார்த்தைகளை தடிப்பாக விட்டுறாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சரியான அமைப்பு ஏற்படுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, சரியாயிடும். பொருளாதாரத்தையும் சிக்கனமாக வச்சுக்கணுங்க. எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. பொருளாதார விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருங்க. கொடுக்கறதாக இருந்தாலும் உங்களுக்கு வச்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். பேக்கெட்டை தொடச்சி கொடுக்கறதுல பெருமன்லாம் நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறப்ப உங்களுக்கு வலிகளை தான் கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. யார் நீங்கள் கையில் கீழே விழுந்தப்போ யாராவது கை தூக்கி விட்டாங்களா? ஒரு பிரச்சனைன்றப்ப உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா? இல்லை இல்லை, அப்புறம் என்ன? மற்றவங்களுக்காக எத்த காலத்துலேயும் போராடிக்கிட்டே தான் இருப்பேன், இதுதான் என் இயல்புன்னும் பொழுது சில இடங்களில் சங்கடங்களை சந்திக்கணும். அப்புறம் குடும்ப உறவினர்களும் உங்கள்கிட்ட கஷ்டப்பட்டுக்குவாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. சில விஷயங்களை நீங்களாக தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. புத்திசாலித்தனமாக யோசிங்க. அதே போல் முன் கோபத்தை விட்டுடுங்க. எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு கோவம் வரதான் செய்யும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் விட்டுருவீங்க, அது விடவும் செய்யறதுக்கான பக்குவம் வந்துட்டுருக்கும். செய்யும் செயலில் எல்லாத்துலேயும் சரியாக இருக்கமான்னு அதுலேயே நின்று பாருங்கள். அதை விட்டுட்டு நான் எல்லா செயலும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்னு கூடாது, அதுலேயே கவனமாக இருக்கணும். உடற்பயிற்சி அதிகமாக பண்ணணுங்க. உடற்பயிற்சி நீங்கள் அதிகமாக பண்ணி ஆகணும். மன சங்கடங்கள் அப்போ தான் தீரும். வெளியே போங்க, 4 பேரை பாருங்கள், இயற்கையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு அவங்க கொடுக்குற தொல்லைகள் தான் உங்களுக்கெல்லாம் தோணும். இது வரைக்கும் கடந்து வந்த பாதையே கஷ்டம், இதில் நிறைய கடன் வேற இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணணும்னா நிறைய உடற்பயிற்சி, பேசுங்க, சிரிங்க. ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது மாறுதல் ஏற்படும். அதுக்காக உங்கள் ரகசியத்தை ஃபுல்லாக சொல்லக்கூடாது. சும்மா ஜஸ்ட்டு பார்த்து ஹாய் ஹலோ சொன்னால் கூட ஒரு பேச்சு தானே. அதெல்லாம் செய்யுங்க. இயல்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் சிக்கனமாக தான் கையாண்டாகணும். பொருளாதார மாற்றம் கரெக்டாக உங்களுக்கு கை வச்சா பிரச்சனையாயிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. ராகுவால் பொருளாதார தடை ஏற்படுது.
அதே போல் மனசுக்குள்ளே ஒரு திக்குன்னு இருக்கிற மாதிரி ஒரு பதட்டம் கொடுக்குறார், பதட்டமாகவே கொடுக்குறார். பார்த்துக்கோங்க, இது வந்து கொஞ்ச நாளைக்கு தான், ரொம்ப நாள் கிடையாது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் டென்ஷன் ஆனாலோ ஏதோ ஒரு நினைப்பில் வந்து மனசை கவலைப்பட்டாலோ அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் சரியாயிருங்க. கேதுவால் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வம்பெல்லாம் வருங்க. எதிரிகள் நீங்கள் எதிரியாகவே நினைக்க வேணாம், அவங்களே எதிர்ப்பாக வந்துடுவாங்க. ஒரு சின்னதாக தான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க, திடீர்னு பார்த்தா அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, நீங்கள் சாதாரணமாக ஒன்று சொல்லியிருப்பீங்க, அது பெரிய பிரச்சனையாகி உங்ககிட்ட சண்டைக்கு கூட்டத்தையே கூட்டுட்டு வருவாங்க. அதெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியாத வழிவகையை கேது பகவான் செய்கிறார். அதனால் கொஞ்சம் பேசும்பொழுது நிதானம் தேவை. அதிகப்படியான இடங்களுக்கு தனிமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப கிட்ட போய் ஒட்டி உராசாதீங்க. இதையெல்லாம் தவிர்த்துட்டாலே உங்களுக்கு இனி இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. சிம்ம ராசிக்கு எல்லாமே இறைவன் தான் எல்லாம், வேறு யாரும் கிடையாது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும். வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கணும்னா ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தருதுங்க. இதன்படி செயல்பட்டால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.